ஈஃபில் டவரை விட உயரமான ஒரு ரயில் பாலம் நம்முடைய இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆமாங்க, அது ஒரு கற்பனை அல்ல, நிஜம். இமயமலையின் இதயத்தில் வானத்தை தொட்டுக்கொண்டு ஒரு பிரம்மாண்டமான பாலம் செல்கிறது. அதுதான் செனாப் பாலம். உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. இந்த இன்ஜினியரிங் அதிசயத்தை கூட நாம் இதில் பார்க்கலாம். மேகங்களுக்கு நடுவில் கம்பீரமாக நிற்கக்கூடிய இந்த பாலத்தை விமானத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு நிமிடம் எல்லோரும் ஆச்சரியத்தில் உறைந்து போவோம். செனாப் நதியுடைய படுகையில் இருந்து சுமார் முன்னூற்றி ஐம்பத்தொம்போது மீட்டர் உயரத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு அடி உயரத்தில் இதை கட்டியிருக்கிறார்கள். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா பாரிஸில் இருக்கும் ஈஃபில் டவரை விட இது முப்பத்தைந்து மீட்டர் அதிகமான உயரத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் திறக்கப்பட்டதால் காஷ்மீர் பள்ளத்தாக்கு இப்போது இந்தியாவின் மற்ற பகுதிகளோடு எல்லா காலநிலையிலும் தடையின்றி செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாலம் அமைந்திருக்கும் இடம் உலகத்திலேயே மிகவும் சவாலான பகுதிகளில் ஒன்றாகவும் இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் எப்போது வேண்டுமானாலும் மாறக்கூடிய வானிலை, அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் என ஏகப்பட்ட சவால்கள் நிறைந்த இடம். இந்த பகுதி அதிக நில அதிர்வுகள் ஏற்படும் அபாயம் கொண்ட ஐந்தாவது மண்டலத்தில் அமைந்திருக்கிறது. இதனால் பாலத்தின் வடிவமைப்பு மிக கடுமையான சோதனைகளுக்கு பிறகே இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் தொடங்கப்பட்ட இதன் கட்டுமான பணி ரெண்டாயிரத்தி எட்டில் நிறுத்தப்பட்டது. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் புதிய டெக்னாலஜியை பின்பற்றி பணிகள் தொடங்கப்பட்டு தற்போது நிறைவடைந்து திறக்கப்பட்டிருக்கிறது. பாலத்தின் மொத்த நீளம் ஒன்று புள்ளி மூன்று கிலோமீட்டர். இந்த பாலத்தின் பிரம்மாண்ட இரும்பு வளைவின் நீளம் மட்டுமே நானூற்றி அறுபத்தி ஏழு மீட்டர். பாலத்தில் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது டன் எஃகு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு நூற்றி இருபது ஆண்டுகள் ஆயுள் காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் மணிக்கு இருநூத்தி அறுபத்தாறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய புயலையும் தாங்கக்கூடிய சக்தி படைத்ததாக அமைந்திருக்கிறது. முன்பு குளிர்காலத்தில் பனிப்பொழிவில் சாலைகள் மூடிக்கொண்டு விட்டால் காஷ்மீர் பிற பகுதிகளோடு துண்டிக்கப்பட்டுவிடும். அந்த தடையை இந்த பாலம் தகர்த்தெறிந்திருக்கிறது. ஜம்மு ஸ்ரீநகர் பயண தூரம் இந்த புதிய பாலம் காரணமாக மூன்று மணி நேரமாக குறைந்திருக்கிறது. இந்த பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் திட்டமாகவும் அமைந்திருக்கிறது.